வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது பிறவா புலி, இறவா பனை, புழுக்காத சாணம், எலும்பை கல்லாக்கும் காஞ்சிமாநதி, வலது காதை மேல் நோக்கிய நிலையில் இறக்கும் கால்நடைகள், சிவபெருமானும் அம்பிகையும் நாற்று நடும் விவசாய கோயில், அதிர்வை ஏற்படுத்தும் ஜீவசக்தி கொண்ட சிவலிங்கம், சைவக்குரவர்கள் நால்வராலும் போற்றப்பட்ட திருத்தலம் என பல அதிசயங்களை ஒருங்கே கொண்ட மேலை சிதம்பரம் என அழைக்கப்படும் பிறவா பேறு நல்கும் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பேரூர் ஸ்ரீ பட்டீஸ்வரர் திருக்கோவில். கோவை மாநகரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பேரூர் ஸ்ரீ பச்சை நாயகி உடனாய ஸ்ரீ பட்டீஸ்வரர் திருக்கோவில். ஊரின் பெயர் காரணத்தை முதலில் அறிவோமா? அரசமரக்காடுகள் நிறைந்த பேரூரில் புற்றில் வாசம் செய்த ஆதிலிங்க மூர்த்தியை தேவலோக பசுவான காமதேனு நித்திய பூஜைகள் செய்து வழிபட்டு வந்தது. ஒரு சமயம் காமதேனுவின் பட்டி என்ற கன்று ஆதிலிங்கம் அமைந்துள்ள புற்றின் மீது தன் காலை வைக்க அந்த கால் திருமுடியில் பட்டு ஈசனின் தலையிலிருந்து உதிரம் பெருக்கெடுத்து கொட்டியது. பொறுத்தருளும்படி வேண்டிய காமதேனுவின் மன வருத்தம் நீங்க ஈசன் ஆனந்த தாண்டவத்தை காண்பித்து பட்டியின் பெயராலேயே பட்டீஸ்வரம் என்று இந்த ஊர் வழங்கப்படும் என்று அருள் பாலித்தார். குடமுழுக்கு நிறைவுற்று புது பொலிவுடன் காட்சியளித்தது திருக்கோவில். கோவிலுக்கு எதிரில் அழகிய பெரிய தெப்பக்குளமும் அமைந்துள்ளது. பட்டீஸ்வரர் திருமேனி சுயம்புலிங்க திருமேனியாகும். கண்டெடுத்த போதே பல அதிசயங்களுடன் கண்டெடுக்கப்பட்ட திருமேனி என்பதால் மிகவும் சக்தி வாய்ந்தவராக காணப்படுகிறார். லிங்க திருமேனியில் கன்றின் குளம்பின் திருவடியும் பசுவின் கொம்பும் பதிந்த தடயங்களை காண முடியும் என்று கூறுகிறார் கோவிலின் அர்ச்சகர். பன்னீர் மரத்தின் அடியில் கண்டெடுக்கப்பட்டதால் கோவிலின் தல விருட்சமாக பன்னீர் மரமே விளங்குகின்றது. அம்பிகை ஸ்ரீ பச்சை நாயகி அம்மை. பச்சை நிறமான மரகதக்கல்லினால் ஆனவர் என்பதால் ஸ்ரீ மரகதாம்பிகை என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. திருக்கோவிலில் நடராஜர் ஆடி முடிய போகும் நிலையில் காட்சியளிக்கிறார். ஒரு குறும் புன்னகையுடன் மலர்கின்றார். கரிகால சோழனின் கலை ரசனையை ஒரு காட்சிக்கூடமாக காட்டுகிறது இந்த சன்னதி. முக்தி தலம் என்பதால் இத்தலத்தில் ஞான பைரவர் நாய் வாகனம் என்று காட்சி தருகிறார். இங்குள்ள முருகப்பெருமான் ஈசனுக்கும் அம்பிகைக்கும் நடுவே அமர்ந்திருந்து சோமாஸ்கந்தர் வடிவத்தில் அருள் பாலிக்கிறார். அருணகிரிநாதர் இவரை தீரா பிணி தீர்ப்பவர் என்று போற்றி புகழ்ந்துள்ளார். இனி இத்திருத்தல அதிசயங்களை ஒவ்வொன்றாய் காண்போமா? முதலில் பிறவா புலி. இதோ இதுதாங்க பிறவாத புலி என்று போற்றப்படும் அதிசய புளிய மரம். இந்த புளிய மரத்தின் கொட்டைகள் மீண்டும் முளைப்பதில்லை என்று கூறுகிறார்கள். கொட்டைகளை மீண்டும் முளைக்க வைக்க தாவரவியல் ஆராய்ச்சியாளர்கள் முயற்சித்தும் அவர்களது முயற்சி தோல்வியிலேயே முடிந்ததாம். இந்த அதிசய புளிய மரமானது இந்த பிறவியில் மட்டுமே இத்தலத்தில் எழுந்தருளி இருக்க வரம் பெற்றது என்பதால் இந்த மரத்தை பிறவாத புலி என்றே அழைக்கிறார்கள்.
இந்த கோவிலிலிருந்து சற்று தூரத்தில் உள்ள பட்டி விநாயகர் கோவில் பக்கத்தில் நால்வர் சன்னதியின் அருகே அமைந்துள்ள பனைமரம் ஒன்று பல்லாண்டு காலமாக என்றும் இளமை மாறாமல் நின்று கொண்டிருப்பது மற்றொரு அதிசயமாகும். இந்த பனை மரத்திற்கு இறப்பு என்பதே இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த அதிசய பனைமரத்தின் பட்டை பல நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுவதாக கூறுகின்றார்கள் அப்பகுதி மக்கள். புழுக்காத சாணம். பேரூர் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வாழும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் சாணம் பல நாட்கள் மண்ணில் கிடந்தாலும் அவற்றிலிருந்து புழுக்கள் உண்டாவதில்லை என்பது மூன்றாவது அதிசயமாக கூறப்படுகிறது. எலும்பை கல்லாக்கும் காஞ்சி மாநதி. பேரூர் பகுதியில் யாரேனும் இறந்துவிட்டால் அவர்களது உடலை எரித்த பிறகு எலும்புகளை இங்குள்ள காஞ்சி மாநதி என்று போற்றப்படும் நொய்யல் ஆற்றில் கரைப்பார்களாம். அப்படி கரைப்பதால் இறந்தவர்கள் ஆன்மா சாந்தியடையும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இப்படி ஆற்றில் கரைக்கப்பட்ட எலும்புகள் சிறிது காலத்தில் வெண்கற்களாக உருமாறும் அதிசயம் நடைபெறுகிறது. இது முக்திக்கு வித்தான பட்டீஸ்வரரின் திருவருளே என்றும் கூறப்படுகிறது. புனிதமான இந்த பேரூர் தலத்தின் ஐந்தாவது அதிசயமாக இங்கு மரணிக்கும் கால்நடைகள் இறக்கும் தருவாயில் தமது வலது காதை மேல் நோக்கி வைத்தபடி இறக்கும் அதிசயம் இன்று வரை இந்த ஊரில் நிகழ்கிறது. மேலும் ஆதிசங்கரர் தன் தாய்க்கு முக்தி வேண்டி வேண்டிய தலம் என்றும் போற்றப்படுகிறது. சித்த மகாபுருஷர் கோரக்கர் இத்தலத்தில் தவம் செய்துள்ளார். புழுக்காத சாணம். பேரூர் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வாழும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் சாணம் பல நாட்கள் மண்ணில் கிடந்தாலும் அவற்றிலிருந்து புழுக்கள் உண்டாவதில்லை என்பது மூன்றாவது அதிசயமாக கூறப்படுகிறது. எலும்பை கல்லாக்கும் காஞ்சி மாநதி. பேரூர் பகுதியில் யாரேனும் இறந்துவிட்டால் அவர்களது உடலை எரித்த பிறகு எலும்புகளை இங்குள்ள காஞ்சி மாநதி என்று போற்றப்படும் நொய்யல் ஆற்றில் கரைப்பார்களாம். அப்படி கரைப்பதால் இறந்தவர்கள் ஆன்மா சாந்தியடையும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இப்படி ஆற்றில் கரைக்கப்பட்ட எலும்புகள் சிறிது காலத்தில் வெண்கற்களாக உருமாறும் அதிசயம் நடைபெறுகிறது. இது முக்திக்கு வித்தான பட்டீஸ்வரரின் திருவருளே என்றும் கூறப்படுகிறது. புனிதமான இந்த பேரூர் தலத்தின் ஐந்தாவது அதிசயமாக இங்கு மரணிக்கும் கால்நடைகள் இறக்கும் தருவாயில் தமது வலது காதை மேல் நோக்கி வைத்தபடி இறக்கும் அதிசயம் இன்று வரை இந்த ஊரில் நிகழ்கிறது. மேலும் ஆதிசங்கரர் தன் தாய்க்கு முக்தி வேண்டி வேண்டிய தலம் என்றும் போற்றப்படுகிறது. சித்த மகாபுருஷர் கோரக்கர் இத்தலத்தில் தவம் செய்துள்ளார். என்ன உறவுகளே, முக்தியை வழங்கும் பேரூர் பட்டீஸ்வரரை தரிசித்ததில் மகிழ்ச்சிதானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி.